Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் annamalaiயை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது சந்தித்த பெண் ஒருவர் லஞ்சம் கொடுத்து தான் அனைத்து வேலைகளையும் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக தன் குமுறலை வெளிப்படுத்தினார். அப்போது லஞ்சம் லஞ்சம் என வேட்டியை மட்டும்தான் இன்னும் உருவவில்லை என்று பாஜக மாநில தலைவர் annamalaiயும் ஆதங்கப்பட்டார். தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவே பாஜக கூட்டணியில் இருந்து விலகினோம் என்று பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். மேலும் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காமல் என்னையும் அதிமுகவையும் திட்டி வாக்கு கேட்கிறார் stalin. என்னென்ன சாதனைகளை செய்தோம் என்று கூறி வாக்கு கேட்காமல் என்னையே குற்றம் கூறி வருகிறார். என்னை பற்றி பேசி மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்றும், பொய் பேசுவதற்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் ஸ்டாலினுக்கு கொடுக்கலாம் என்றும், stalin அழகாக பேசுகிறார், உதயநிதி அருமையாக பேசுகிறார், நிறைய திட்டங்களை கூறுகிறார்கள் என்று நம்பித்தான் உங்களுக்கு ஓட்டு போட்டனர். விஞ்ஞான உலகத்தில் உங்கள் பொய்யெல்லாம் எடுபடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். எம்பி சீட்டுக்காக திமுக கூட்டணிக்கு வரவில்லை, நாட்டு நலனுக்காக வந்தேன் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் பேசியுள்ளார். திமுக ஆட்சியில் குடிசை மாற்று வாரியம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் மத்திய அரசோ வெளிநாட்டு தலைவர்கள் தமிழகம் வரும்போது குடிசை மறைப்பு வாரியம் ஒன்று வைத்து ஏழ்மை இருப்பதே தெரியாமல் மறைத்து விடுகின்றனர். மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட திட்டங்கள் எத்தனை மாநிலங்களில் உள்ளன? நாடு 2050ஆம் ஆண்டு அடைய வேண்டிய கல்விக்கான இலக்கை தமிழகம் ஏற்கனவே அடைந்துவிட்டது என்றும், சிறுபான்மையினரை காக்கும் ஒரு பெரும் பலம்தான் மக்களாட்சி என்றும், ஹிந்தியை ஆட்சி மொழியாக்கி அதை எல்லோரும் பேச வேண்டும் என்கின்றனர். இனி பாடத்திட்டத்தில் நாம் படிக்கும் சரித்திரம் இருக்காது, புராணங்கள் சரித்திரங்களாக மாறும் என்றும், தேர்தலில் எங்கள் கட்சியினருக்கு சீட் கேட்காததால் சில வருத்தங்கள் இருக்கலாம். நான் சீட்டுக்காக திமுக கூட்டணிக்கு வரவில்லை, நாட்டுக்காக வந்துள்ளேன். இது தியாகம் இல்லை, நாடு காக்கும் வியூகம் என்றும் கமல்ஹாசன் பேசியுள்ளார். கோடைக்கால பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் போதிய எண்ணிக்கையில் மருந்துகளை கையிருப்பில் வைத்திருக்குமாறு தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கோடை வெப்பத்தின் எதிர்விளைவுகளை கையாள்வதற்கான விரிவான செயல் திட்டத்தை மாவட்டந்தோறும் வகுக்க வேண்டும். மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போதிய அளவு மருந்துகள், உப்பு, சர்க்கரை கரைசல் உள்ளிட்டவற்றை இருப்பில் வைத்திருத்தல் அவசியம் என்றும் பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
திமுகவில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், பாஜகவில் தமிழிசை சவுந்தரராஜன், நாம் தமிழர் கட்சியில் தமிழ்ச்செல்வி என தமிழ் மனம் வீசும் தென் சென்னை மக்களவை தொகுதியில் அனல் பறக்கும் களமாக மாறியுள்ளது. இவர்களுடன் இந்தியாவிலேயே இளம் வயது எம்பி என்ற பெருமையை 2014ஆம் ஆண்டில் பெற்ற டாக்டர் ஜே ஜெயவர்தன் மீண்டும் களத்தில் நிற்கிறார். இந்த தொகுதியில் முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கட்ராமன், முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை, சில மத்திய அமைச்சர்களை உருவாக்கி ஆகச்சிறந்த மக்களவை தொகுதியாக விளங்குகிறது தென் சென்னை. இங்கு திமுக 8 முறை, காங்கிரஸ் 5 முறை, அதிமுக 3 முறை வெற்றி பெற்றுள்ளன. மத்திய மாநில அரசுகள் மக்களை வாட்டி வதைக்கின்றன என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகிவிட்டது. இதில் திமுகவுக்கு ஏன் எரிச்சல் வருகிறது என தெரியவில்லை. இண்டி கூட்டணியில் திமுக அங்கம் வகிப்பதாக ஒரு தோற்றத்தை காட்டுகின்றனர். அந்த கூட்டணியில் திமுக எப்போது இடம்பெற்றதோ அப்போதே அந்த கூட்டணியில் இருந்து பலர் விலகிவிட்டனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். கிண்டி கூட்டணியிலேயே பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்ல முடியாத நிலையில் அதிமுகவில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று நம்மை பார்த்து திமுக கேட்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை மக்கள்தான் எஜமானர். மக்கள் குரலே முக்கியம். மத்தியில் ஆட்சியில் இடம்பெற வேண்டும் என்பதெல்லாம் எங்கள் எண்ணம் இல்லை. தமிழக மக்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் லட்சியம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். திமுக மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீது தென்சென்னை மக்கள் கடும் கோபத்தில் இருப்பதாக அத்தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். மிக்ஜம் புயலின் போது தென்சென்னை தொகுதியில் திமுக மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எந்தவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மழை வெள்ளத்தின் போது வேளச்சேரி பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் 2 தொழிலாளர்கள் சிக்கி உயிரிழந்தனர். இறந்த தொழிலாளர்களின் உடலை மீட்க 4 நாட்கள் வரை அவர்களது உறவினர்கள் சாலையோரம் கண்ணீருடன் காத்திருந்தனர். அவர்களை ஒரு முறை கூட தமிழச்சி தங்கப்பாண்டியன் நேரில் சந்திக்கவில்லை. இப்படி கடந்த 5 ஆண்டுகளாக தென் சென்னை தொகுதி பக்கமே செல்லாத தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். எந்தவிதமான வளர்ச்சி திட்டங்களும் தென் சென்னை தொகுதியில் அவர் செய்யவில்லை என்றும் வரும் மக்களவைத் தேர்தலில் தென் சென்னை தொகுதி மக்கள் நிச்சயம் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்றும் ஜெயவர்தன் பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜௌரி மக்களவை தொகுதியில் மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் மெஹபூபா முஃப்தி போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. பணைய கைதிகளை ஹமாஸ் ஆயுத குழுவினர் விடுவிக்கும் வரை போர் நிறுத்தம் கிடையாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். தூதரகத்திற்குள் போலீஸ் நுழைந்து கைது நடவடிக்கையில் ஈடுபட்டதால் ஈக்வடாருடன் தூதரக உறவை முறித்துக் கொண்டுள்ளது மெக்சிகோ. ஈக்வடாரின் நடவடிக்கையை எதிர்த்து ஹேக்கில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தில் முறையீடு செய்ய உள்ளதாக மெக்சிகோ வெளியுறவுத்துறை செயலாளர் கூறியுள்ளார்.